உங்களுக்கு மறுபிறவி இல்லைன்னா மட்டும்தான் இந்த மூணு லிங்கத்தை பார்க்கவே முடியும். நீங்கள் சிவனை நம்பினா ஹரஹர மகாதேவன் கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல பில்பலேஸ்வரர் மகாதேவர் சிவலிங்கம். இந்த லிங்கம் ரொம்ப ரொம்ப அபூர்வமானது. மரத்துக்குள்ளே இந்த லிங்கம் இருக்குது. இந்த மரம் உருவானதுக்கு முன்னாடியே இந்த லிங்கம் மரத்துக்குள்ளே போயிடுச்சு. அதாவது ஒரு விதைக்குள்ளேருந்து உருவான லிங்கமாக தான் இந்த லிங்கம் இருக்குது. இந்த லிங்கத்தை யாராவது பார்த்தாங்கனோ இல்லை தொட்டாங்கனோ, இந்த லிங்கத்தை பார்க்கணும் யாராவது வந்தாங்களோ அவங்களும் மறுபிறவியே கிடையாதாம்மா. ஆனால் என்ன காரணத்துக்காக தெரியல, இந்த லிங்கத்தை பார்க்க யாருமே வர மாட்டேங்கிறாங்க. ரெண்டாவது கேதார்நாத் சிவலிங்கம். இந்த லிங்கத்தை மட்டும் பார்க்கறதுக்காக உலகத்திலிருந்து பல இடங்கள்லேருந்து ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த மலையேற்றத்தெல்லாம் கடந்து அந்த லிங்கத்தை பார்க்க வராங்க. அந்த லிங்கத்தை தொடரவங்க எல்லாத்துக்குமே மறுபிறவியே கிடையாதுமா. அவங்க ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்களாம். இந்த லிங்கம் எரும மாட்டோட முதுகாக தான் இருந்து அதுக்கப்புறமா தான் லிங்கமாக இருக்குது. இது பாண்டவர்களுக்காக உருவான லிங்கமாக இருக்குது. இந்த லிங்கத்தை தொடரவங்க எல்லாருமே மறுபிறவியே கிடையாதாம்மா. மூணாவது கடலில் மிதந்து வந்த வினோத லிங்கம். பலர் இந்த லிங்கத்தை வேற்று கிரகத்திலிருந்து வந்த கல்லுன்னு சொல்கிறாங்க. இன்னும் சில பேர் கடலுக்கடியில் இருக்க ஒரே லிங்கம் இதுதான், அது எப்படியும் மேலே வந்துருச்சு, இது உலக அழிவின் ஆரம்பம்னு சொல்கிறாங்க. இன்னொரு சைடு கடல்வாழ் உயிரினங்களுக்கு எல்லாமே இந்த லிங்கம் தான் பாதுகாப்பு. அதுவே வெளியில் வந்துருச்சுன்னா கண்டிப்பாக மிகப்பெரிய ஏதாவது தீயது நடக்க போகுதுன்னு சொல்கிறாங்க. இந்த லிங்கத்தை கொஞ்சம் உத்து பாருங்க. நம்ம உலகத்தில் இல்லாத ஒரு வினோதமான லிங்கமாக தான், வினோதமான ஒரு கல்லாக தான் இந்த லிங்கமே இருக்குது.